ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா தாமதமான புரிதல். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். கார்த்திக் ஒரு நல்ல வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். சம்பளம், நண்பர்கள், நகர வாழ்க்கை எல்லாமே சரியாக தான் இருந்துச்சு. ஆனால் அவனோட வாழ்க்கையில் எப்போதும் ஒரே வார்த்தை தான் இருந்துச்சு, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ற வார்த்தை. அப்பாவுடன் பேசுவது பிறகு, அம்மாவோட நேரம் செலவிடுவதும் பிறகு, தனக்கு பிடிச்ச கனவை முயற்சிப்பதும் பிறகு. ஒரு நாள் அவன் நண்பன் அருண் வந்து கால் பண்ணியிருக்கான். நீ இப்போது சந்தோஷமாக இருக்கியா? கார்த்திக் சிரிச்சுக்குள் சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிஸியாக இருக்கேன், சந்தோஷம் எல்லாம் அப்புறம்தான் அப்படின்னு சொல்லிடுறான். அந்த இரவு அம்மா மெசேஜ் அனுப்புகிறாங்க, நாளைக்கு வீட்டுக்கு வரியா? அவன் ரிப்ளை செய்தான், பார்க்கலாம். அடுத்த நாள் அவன் வேலைக்கு போகும்போது ஃபோன் வந்துச்சு. இந்த முறை ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்பா ஐசியூவில் இருக்கார். கார்த்திக் ஓடி சென்றான். அப்பா கண்களை திறந்து பார்க்குறாரு. மெதுவாக சொல்கிறாரு, நீ பிஸியாக இருக்கிறதுனால தான் நாங்கள் எங்களுக்கு சந்தோஷந்தான். அந்த வார்த்தை கார்த்திக்குள்ளே ஏதோ ஒன்றை உடச்சிருச்சு. அப்பா சில நாட்களில் மீண்டு வந்துடுறாரு. ஆனால் கார்த்திக் மாறிட்டான். அவன் வேலையை விட்டுட்டான். சிறிய சம்பளம், ஆனால் நேரம் அதிகம். அப்பாவுடன் காலை நடை, அம்மாவுடன் சமையல், இரவுகளில் தனக்கு பிடிச்ச கனவுக்காக முயற்சி. மக்கள் கேட்டார்கள், பைத்தியமா இவன், நல்ல வேலையை விட்டுட்ட. அவன் சிரித்தான், நான் வாழ்க்கையை பிறகு பார்க்க மாட்டேன். ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அவன் சிறிய முயற்சி பெரிய வாய்ப்புக்காக மாறியது. அப்போது அப்பா சொன்னார், இப்போ தான் நீ வாழ ஆரம்பிச்சிருக்க. கார்த்திக் புரிஞ்சுக்கிட்டான், வாழ்க்கை நம்மளை காத்திருக்காது, நாம் தான் வாழ்க்கையை தேர்வு செய்யணும். இதுலேருந்து கிடைக்கிற பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாவற்றையும் பிறகு அப்படின்னு தள்ளக்கூடாது. சில விஷயங்க இப்போ தான் செய்யணுன்றது தான் சரியான நேரம். அதாவது பிறகு பிறகுன்னு எப்பயுமே வந்து ஒரு வேலையை தள்ளி போடக்கூடாது. இன்றைக்கி முடிச்சிடணும், இன்றைக்கான வேலை அப்படின்னா அதை வந்து அன்றைக்கே முடிச்சிடணும், அதுதான் நல்லது. தாமதமாகக்கூடிய செயல்கள் வந்து எப்பயுமே வந்து வெற்றி பெறாது. கரெக்ட் டைமில் செய்கிற செஞ்சு முடிக்கிற செயல்கள் தான் வந்து எப்பயுமே வந்து வெற்றி பெறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். நீங்களும் எல்லா எபிசோடையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். சரி, உங்களுக்கு எந்த மாதிரி கதை வேணும், எந்த டாப்பிக்கில் கதை வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த தலைப்பில் உங்களுக்கு வந்து கதை ரெடி பண்ணி பேசுகிறேன். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து செயலை வந்து கரெக்ட் டைமில் செஞ்சு முடிக்கிறவரா தள்ளி போடுறவரா அப்படின்னும் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு கதையோடு உங்களை வந்து பார்க்குறேன். Bye friends.